நண்பர்களே, அனைவருக்கும் காலை வணக்கம். நமது பதிவை பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நண்பர்களே, நமது my v three ads நிறுவனத்தை பற்றி வந்து பார்த்திங்கன்னா ஒரு குட்டி திரைப்படம் வந்து எடுத்திருக்கிறாங்க. இதுக்கு முன்னாடியே நம்ம சொல்லியிருப்போம். அந்த திரைப்படத்தில் வந்து பார்த்திங்கன்னா மக்களுக்கு என்ன சொல்ல வராங்க, நமது நிறுவனம் நல்லதா அல்லது கெட்டதா அப்படின்னு சொல்ல வராங்களா அப்படின்ற மாதிரி இந்த படத்தில் வந்து கதையை வந்து அமைச்சிருக்கிறாங்க. நண்பர்களே, இந்த கதை வந்து பார்த்தோன்னா ஓப்பன் பண்ண உடனே ஒரு லேடி வந்து நடந்து போகிறாங்க. அவங்க ஏன் போகிறாங்க அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது தன்னுடைய தந்தை அவர் வந்து என்ன பண்ணுறாருன்னா நகைக்காக பணம் வைத்திருந்த நிலையில் அவர் போயிட்டு சிஎம் உறுப்பினராக வந்து ஜாயின் பண்ணிடுறாங்க. இதால் அந்த பொண்ணு வந்து அவங்க தந்தைக்கிட்ட கோச்சிக்கிட்டு வெளியில் போகிற மாதிரியே கதையை வந்து உருவாக்கியிருக்கிறாங்க. இந்த படத்தின் வந்து முடிவு வந்து பார்த்திங்கன்னா எதுவும் சரி வர சொல்லவில்லை. ஏன் அப்படின்னு சொன்னால், இப்போ நம்ம வந்து நமது நிறுவன எம்டி வந்து உள்ளே இருக்கார் இல்லையா, அவர் வெளியே வந்த பிறகு வந்து பார்த்திங்கன்னா எல்லாருக்கும் பணம் கொடுத்துட்டாருன்னா இது வந்து கதை கருவு வந்து முடிப்பாங்க, அதாவது அதை பேஸ் பண்ணி முடிப்பாங்க போல் தெரிகிறது. சப்போஸ் பணம் கொடுக்கலனா நமக்கு எதிராகவே அந்த கதையை வந்து முடிப்பாங்க அப்படின்ற மாதிரி தெரிய வருகிறது நண்பர்களே. இந்த படத்தின் கதை இதுதான். கிட்டத்தட்ட ஒரு பதினாலு பாஞ்சு நிமிஷம் வந்து இந்த படம் வந்து காண்பிக்கப்படுகிறது. உண்மையாக அந்த படம் நீங்கள் பார்த்துட்டிங்களா இல்லையான்னு வந்து எனக்கு தெரியப்படுத்துங்க. அதேமாதிரி இதனுடைய கருத்து என்னன்னு எனக்கு சொல்லுங்கள் நண்பர்களே. இந்த மாதிரி நிறுவனத்தின் மீது படம் எடுக்கிறது இதுதான் முதல் முறை, சரிங்களா? அதாவது my three Murugesan அப்படின்ற பேரில் அந்த படம் வந்து உருவாக்கியிருக்கிறாங்க. இது ஷார்ட் ஃபிலிமு. இதுக்கு முன்னாடி டைலர் வந்து ஓடிட்டு இருந்தது. இது நம்ம கூட வந்து நான் ஒரு வீடியோவில் வந்து பதிவு பண்ணியிருப்பேன். இப்போ வந்து அந்த படமாக வந்து நேற்று அது போட்டிருக்காங்க, நானும் பார்த்தேன். இதுதான், வேறு எதுவும் இல்லை. நீங்கள் இதை பார்த்துட்டு என்னன்னு சொல்லுங்கள் நண்பர்களே. மீண்டும் அடுத்த ஒரு பதிவில் இதே மாதிரி my v three ads பற்றி நான் உங்களுக்கு அடுத்த பதிவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.